பஞ்சாட்சரத்தை வச்சு 8 கர்மம் பண்றோம். அதே மாதிரி காளியை வச்சு 8 கர்மம் பண்ண முடியும். அதே மாதிரி சடாச்சரத்தை வச்சு 8 கர்மம் பண்ண முடியும். இதுலேயே தோஷம் இல்லாத மாந்திரிகம் எது? அதாவது காவாலிகள், முள்ளமாரிகள், முடிச்சவிகள் இந்த தொழில் நிறைய இருக்கான். அப்போ இந்த முள்ளமாரி பிடித்த முடிச்ச வைக்கக்கூடிய உலகத்துல நம்ம எப்படி வாழணுமோ அதுக்கு தக்கன வாழணும். ஏன்னா இன்னைக்கு சம்பாத்தியத்துக்கு மாந்திரியம் அப்படின்ற மாதிரி வருது. உண்மையான மாந்திரியம் என்பது கத்தி முனையில் நின்று விளையாடக்கூடிய வித்தை. அப்ப நம்ம ஒருத்தனை காலுகையை சூனியத்தை பண்ணி முடக்கிறோம். அப்ப அவன் எவ்வளவு ஃபீல் பண்ணுவான். இதே நமக்கு வந்தா பாசிட்டிவும் கற்றுக் கொடுக்குறேன், நெகட்டிவும் கற்றுக் கொடுப்பேன். அதுல உங்களுக்கா முடியாத பட்சத்துக்கு வேற வழி இல்லை அப்படின்னா அந்த நெகட்டிவ் யூஸ் பண்ணுங்க. மாந்திரமும் ஜோதிடமும் என்னைக்குமே கடல், கத்துக்கிட்டே இருக்கணும். உங்களை எந்த இடத்துலையும் எவனுமே அடிக்க முடியாது. இது வரைக்கும் நான் கட்டு போட்டு உட்கார்ந்தே கிடையாது. எவனாலும் கட்ட முடியாது. அன்னைக்கு கூட கேரளாவில் வந்து ஒருத்தன் வந்திருந்தான் மை வாங்குறதுன்னு சொல்லிட்டு. கண்ணை அப்படியே உத்து உத்து பார்த்துக்கிட்டே இருந்தேன் அவனுக்கு 1 மணி நேரமா. அவர் வந்து கட்டுறாராம் நம்மளை. இப்படி வாங்கிட்டு மையெல்லாம் வாங்கிட்டான். வாங்கிட்டு காசு விடுனே நான் ஊரில் போய் போட்டு விட்றேன் அப்படின்னா காசை வச்சுட்டு அப்புறம் போய் ஊரில் இருந்து நீ காசு போட்டுட்டு வாங்கிக்கன்னு சொன்னேன். எதுவும் பேசலாம், அப்படியே திரு திரு முடித்தேன். ஒழுங்காக ஓடி போயிரு, அவ்வளோதான். ஏன்னா வித்தக்காரங்க எல்லாம் வருவாங்க நிறையா. அப்போ அவனெல்லாம் ஜெயிக்கணுமே. இப்போ உச்சிஷ்ட கணபதி அப்படின்னு சொல்லி நிறையா பேர் உச்சிஷ்ட கணபதியை வாங்கணும், நான் உச்சிஷ்ட கணபதி வாங்கணுன்றாங்களே. ஏன் உச்சிஷ்ட கணபதி எடுத்தா அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும்னு சொல்றாங்க? இது காரணம் இருக்கான்னு தெரியுமா? உச்சிஷ்ட கணபதி வச்சு என்ன பலன் பெறும்? உச்சிஷ்ட கணபதி என்பவர் உச்சாரணத்துக்குரியவர். அஷ்டகர்மத்தில் இப்போ எப்படி பஞ்சாட்சரத்தை வச்சு 8 கர்மம் பண்றோம், அதே மாதிரி காளியை வச்சு 8 கர்மம் பண்ண முடியும். அதே மாதிரி சடாச்சரத்தை வச்சு 8 கர்மம் பண்ண முடியும். அதே மாதிரி ஒவ்வொரு தேவதைக்கு உண்டான 8 கர்மங்கள் உண்டு. அப்ப கணபதியை வச்சு அஷ்டகர்மம் பண்ண முடியும். அப்ப அஷ்டகர்மத்தில் வரக்கூடிய உச்சாரணத்துக்குரியவர் உச்சிஷ்ட கணபதி. உச்சிஷ்ட கணபதி ஒருவருக்கு சித்தியாச்சுனால் என்ன பண்ணணும்னா பேய், விசாசு, துருசக்திகள், சத்துருக்கள் இதெல்லாம் இருக்க மாட்டான். ஆட்டோமேட்டிக்காக அவன் நம்மளை தொடர்ந்து நினைச்சா ஓடிடும். நம்மளை பார்த்தாலுமே பேய் விசாசெல்லாம் அரண்டு ஓடிடும். உங்க பேரை சொன்னாலே ஓடிடும். இதுதான் உச்சிஷ்ட கணபதியுடைய. மற்றபடி பொண்ணு பொருள் வரும், அது வரும், கோடி வரும், கொட்டி வரும்னா அதெல்லாம் வராது. உச்சிஷ்ட கணபதி ராஜானா அது கிடையாது. ஃபர்ஸ்ட் பஞ்சாட்சர கணபதி. பஞ்சாட்சர கணபதி ஒன்று பண்ணீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாட்சர மந்திரத்திலிருந்து எந்த மந்திரம் வேணாலும் நீங்க அசால்ட்டா பண்ண முடியும். உங்களுக்கு அந்த பஞ்சாட்சரம் நீங்க 8 கர்மத்தை நீங்க 8 கர்மத்தை சித்தி பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. பஞ்சாட்சரம் நீங்க கணபதி மட்டும் பண்ணீங்கன்னா அந்த மந்திரத்தை நேரா டைரக்டா நீங்க ஒரு 1008 உரு இந்த மாதிரி கொடுத்தாலுமே உங்களுக்கு சித்தி ஆயிரும். ஆட்டோமேட்டிக்கு அந்த பஞ்சாட்சரம் உங்களுக்கு வேலை செய்யும். இதுலேயே தோஷம் இல்லாத மாந்திரிகம் எது சொல்லுங்க? தோஷம் இல்லாத மாந்திரிகம். பஞ்சாட்சரமும் சடாச்சரமும் தோஷம் இருக்காது. மற்ற தேவதைகளை வச்சு பண்ணும்போது நமக்கு வந்து நம்ம என்னதே ஒரு கெடுதல் பண்ணாலும் பிறருக்கு மறுபடியும் நமக்கு வந்து அந்த மாந்திரியருக்காகட்டும் செய்ய சொன்னவனுக்காகட்டும் தோஷங்கள் ஏற்படும். இந்த சடாச்சரம் பஞ்சாட்சரம் வந்து நம்ம என்னதே பண்ணாலும் நமக்கு தோஷம் ஏற்படாது, நமக்கு சாபம் ஏற்படாது. இது அதோடைய சுச்சமம். அது மாதிரி கணபதியும் 8 இருக்கார். இந்த 8 கணபதி பண்ணாலே போதும், அடிச்சு தூக்கலாம். கணபதி என்பது ஒரு மாந்திரியத்தில் ரொம்ப ஹைலைட்டான விஷயம். நான் கிட்டத்தட்ட ஒரு 7 கணபதி பண்ணிடுவேன், ஒவ்வொரு மண்டலமாக பண்ணி பண்ண கண்டதே இன்னைக்கு இந்த அளவுக்கு நம்ம ஓரளவுக்கு இருக்கோம். பெரிய லெவலில் இல்லைனாலும் ஓரளவாச்சும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்ற இடத்துல மாதிரி போர் சண்டிக்காவோ தொழிலுக்காகவோ பணத்துக்காகவோ பண்ண கிடையாது. பணத்துக்காக பண்ணணும்னு வச்சிருந்தா ஒரு 5000 ரூபா பீஸு 2000 ரூபா பீஸுன்னு போட்டு ஊரை கூப்பிட முடியும். நம்ம அதுக்காக கூப்பிடல. இதுவே 10,000 ரூபா எதுக்கு பீஸ் போட்டோம்னா, அதாவது காவாலிகள், முள்ளமாரிகள், முடிச்சவைகள் இந்த தொழில் நிறையா இருக்கான். ஒருத்தன் வாழ்ந்தாலும் கெடுப்பான், வளரனாலும் கெடுப்பான். நம்ம வளர்ந்து வர முடியும் பொழுதா ஒருத்தன் நல்ல விஷயம் சொன்ன போனாலும் அதை தடுக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பான். காரணம், அடுத்த ஆள் வளரக்கூடாது. ஏன்னா அவன் பண்ணக்கூடிய தப்பை அடுத்தவன் சுட்டி காட்டக்கூடாதுன்றது இந்த உலகம். அப்போ இந்த முள்ளமாரி பிடித்த முடிச்ச வைக்கக்கூடிய உலகத்தில் நம்ம எப்படி வாழணுமோ அதுக்கு தக்கன வாழணும். அப்போ 10,000 ரூபான்னு போடும் பொழுது இப்போ ஒரு 2000 ரூபா ஒரு கிளாஸ் போட்டிருக்கான். 2000 ரூபா கணபதி உபாசனை வாங்க அப்படின்னா என்ன பண்ணுவேன்? ஒரு 100 பேர் வந்தாலும் கல்லா கட்டிடலாம். கல்லா கட்டி புண்ணியம் இல்லையே. வரேன் பூரா இடக்கு முடக்கா கேட்பேன், சம்மந்தமெல்லாம் பண்ணுவேன். நம்ம வந்த கான்செப்டும் பண்ணிடுவான். நம்மளையும் பண்ண விட மாட்டேன், அவனும் பண்ண மாட்டேன். அப்போ கத்துக்கிறவனு 1 2 வர்றவங்களாலையும் கத்துக்கிற முடியாது. 100 200 என்னடா அவங்க குண்டாக்கு மண்டா கேட்கறாங்க கேள்வி, போங்கடா போய் தொலைங்க, என்ன போங்கடா அனுப்பிடுவேன். நம்மளே இப்போ கிளாஸ் போட்டிருந்தோம், கிளாஸ் போட்டது அறிவிப்பெல்லாம் போடும்போது பார்த்துட்டு நிறைய பேர் போன வச்சு, சரி தீட்சை கொடுக்குறீங்க, 10,000 வாங்குறீங்க, நாளைக்கே போய் நான் போய் மாந்திரியம் பண்ண முடியுமான்னு கேட்கிறேன். நாளைக்கே நான் குறி சொல்ல முடியுமா? ஏன்னா இன்னைக்கு சம்பாத்தியத்துக்கு மாந்திரியம் அப்படின்ற மாதிரி வருது. இன்னைக்கு ஹைலைட் என்ன, கொத்தனார் வேலையா இருந்தா இன்னைக்கு சம்பாதிக்கலாம். அதே மாதிரி இன்னைக்கு மாந்திரியம் சம்பாதிக்கலாம். அப்ப உழைக்காம சம்பாதிக்கிறது மாந்திரியம் நினைக்கிறேன், அது தவறு. உண்மையான மாந்திரியம் என்பது கத்தியில் நின்று விளையாடக்கூடிய, கத்தி முனையில் நின்று விளையாடக்கூடிய வித்தை. இந்த மாந்திரியம் கத்துக்கிறக்கூடிய நமக்கு எப்ப மரணம் என்று யாராலையும் கணிக்க முடியாது. கர்ணன் தப்புனால் மரணம், ஒரு பூஜை பண்ணிட்டு வந்தோம்னாலும் மரணம். அதனால ஒருத்தனுக்கு பூஜை பண்ண போறோம், அவனுக்கு அதிகமான நெகட்டிவ் இருக்கு, அடுத்து அவன் என்னதை பழி கொடுத்து ஏத்திருக்கான்னு சொல்ல முடியாது. ஒழுங்கான மாந்திரிவாதிலாம் பண்ணியிருந்தானா அந்த டூப்ளிகேட்லாம் செத்துருவேன், அவ்வளவுதான். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த மாந்திரியம் பண்ண போறோம், அந்த செய்யன் எடுக்க போனாரு, அவர் அதோட செத்து போயிட்டாரியா, அந்த வீட்டிலேயே செத்து போயிட்டான், அந்த புதையல் எடுக்க போனோம் ரெண்டா பொழந்து செத்து போயிட்டான். அன்னைக்கு கூட ஒருத்தர் வந்தார், அவர் ஃப்ரெண்டு புதையல் எடுக்கிறோம்னு சொல்லி பூ ஒரு 15 கிடா வெட்டி ஆட்டுக்களை வெட்டி போட்டிருக்கேன், நெஞ்சோட பொழந்து அப்படியே ரெண்டா பிச்சு பிச்சா கிடந்துச்சு, அப்படியே ரெண்டு பாசா பூஜையை போட்டு. காரணம் ஆசை, மனிதனுக்கு ஆசை அதிகமாயிருச்சு. இந்த மாந்திரிக கலையை கத்தா ஒவ்வொருவரும் நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கு. ஆனா இது வந்து ஆபத்தான கலை. இந்த கலையை கரெக்டான இயக்கணும்னா நமக்கு எப்பவுமே சுகமா இருக்கும். நம்ம ஒரு கையால் நல்லா இருக்கு, இந்த கையில அடிபட்டுருச்சு, என்ன பண்ணும்? மருந்து மாயம் போடணும், வலி வேதனை இருக்குல்ல. அப்ப நம்ம ஒருத்தனை காலு கையை சூனியத்தை பண்ணி முடக்கிறோம், அப்ப அவன் எவ்வளவு ஃபீல் பண்ணுவான். இதே நமக்கு வந்தா அதை யோசிக்கணும். பணம் என்ன, அதாவது இன்னைக்கு உலகத்துல நல்லா தெரிஞ்சுங்க, கெட்ட விஷயத்துக்கு பணம் கொட்டி கொடுப்பேன், நல்ல விஷயத்துக்கு கொடுக்க மாட்டேன். நல்ல விஷயத்துக்கு என்னையா அவ்வளோ கேட்கிற அப்படின்னு, கெட்ட விஷயத்துக்கு ஐயா எதிராளி இருக்காங்க வாங்க போட்டுருவான், ரெண்டா குழந்தை அவனை வேதனமாக்கி கையால் முடக்கி செத்துரும் மாரணம் பண்ணிடுவோமா, 50,000 வரும், 1 லட்சம் 2 லட்சம்லாம் கொடுப்பேன். ஐயா நல்ல விஷயம் சரி பண்ணி விடுறேன்னா 1000 ரூபா விடு, என்னங்க 1000 ரூபா கேட்குறீங்க அப்படின்னு. ஏன்னா நல்ல விஷயத்துக்கு என்றைக்குமே வேல்யூஷன் குறையும். ஆனால் தெய்வங்கள் வந்து நமக்கு எப்பவுமே கை உறுதுணையாக இருக்கும். நம்மளுடைய பின் வரக்கூடிய சந்ததியிலும் சிறப்பாக இருக்கும். இப்போ கையா அதாவது எவ்வளவுதான் கோடிக்கணக்காக நம்ம லட்சக்கணக்கில் அடிச்சு அடிச்சு சம்பாதிக்கிறோம், போட்டு அவனை கையை முடக்கிறேன் காலை முடக்கிறேன் அது இதுன்னு பண்ணிடுறோம்யா. நாளைக்கு நம்ம புள்ள ஒட்டி இருக்கு, நம்ம பேரம்பத்தியே ஒரு ஊனமோ ஒரு மன வளர்ச்சி குன்றிய புள்ள குழந்தை பிறக்குது, அதை என்ன பண்ண முடியும்? நம்ம எவ்வளவு கோடி ரூபா வச்சு புண்ணியம் இல்லையே. கையால் ஒச்சமாச்சுன்னா அந்த ஊனமற்ற பிள்ளைய பார்க்கும் பொழுது என்ன வரும்? அவன் செஞ்ச பாவம் இங்க பாரியா இந்த பிள்ளைகளை போட்டு சித்திரவதை செஞ்சேன்னு சொல்லுவேன். எத்தனை மந்திரவாதியை பார்த்தாச்சு, எம்பிட்டே பேர் அழிஞ்சு போனேன். காரணம் சூனியங்கள் அது இதையும் போட்டு இழுத்ததுனால தான். நல்ல விஷயத்துக்கு போனா என்னைக்குமே தெய்வங்கள் நல்லது நமக்கு நடத்த முடியுதா, கெட்ட விஷயத்துக்கு போனா கண்டிப்பா நமக்கு கெடுதலே வந்து சேரும்ன்றது இது நேத்திரமான உண்மை. அதனால வந்து ஒவ்வொரு இந்த கலையில வந்து அற்புதங்கால விஷயங்கள் நிறைய இருக்கு.
நிறைய கலைகள் கற்றுக் கொடுப்பேன், நிறைய சூட்சமங்கள்லாம் இருக்குது, பின்தொடருங்க. பாசிட்டிவும் கற்றுக் கொடுக்குறேன், நெகட்டிவும் கற்றுக் கொடுப்பேன். அதில் உங்களுக்கா முடியாத பட்சத்துக்கு வேறு வழி இல்லை அப்படின்னா அந்த நெகட்டிவ் யூஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு பாசிட்டிவே யூஸ் பண்ணிக்கங்க, சரியா? அதுக்காக இப்போ நான் வரைக்கும் ஒரு மந்திரவாதி இருக்கானா, ஒரு மந்திரவாதியாக நம்ம இருந்தாலும் நம்மளை வந்து பிறர் பார்த்து பயப்படக்கூடாது. மாலையை போட்டு ஜடா முடியை போட்டு அதை போட்டு ஜடையை போட்டுக்கிட்டு ஏய் ருத்ராஜை போட்டு நான் கொன்றுவேன், உன்னை கிழிச்சிருவேன். தன்னடக்கம் இல்லாதவன் சிறந்து வாழ முடியாது. அதே மாதிரி மாந்திரியத்தை பொறுத்தளவு நம்ம என்ன பண்ணணும்னா, நம்மளுடைய மனதில் வந்து நம்ம எப்போவுமே கர்வம்ன்றது இருக்கக்கூடாது. நான் செஞ்சதுனால தான் அது நடந்துச்சு, நான் செஞ்சதுனால தான் அது பழிச்சு. ஒருத்தனுக்கு நம்ம மாந்திரியராக இருக்கோம்னா ஒரு 100 விஷயம் பண்ணுறோம், ஒரு 100 பேர்த்த எடுத்து பார்க்குறோம்னா 50% நடக்கும், 50 பேர்த்துக்கு நடக்காது. காரணம் அவருடைய நேரம், கோச்சாரம் இதை பொறுத்து இருக்குது. இந்த 50 பேர் வர்றது நல்லா இருக்குன்னு சொல்லி இங்கிட்டு சொல்லுவேன், 50 பேர் இங்கிட்டு கெட்டு போச்சுன்னு சொல்லுவேன். அப்போ ரெண்டையுமே நம்ம சமநிலையாக வச்சுக்கணும். நல்லா இருக்குனாலும் ஓகே சரின்ட்டு அப்படியே போயிடணும். கெட்ட இதாச்சுன்னா சரி வாங்க மறுபடியும் முயற்சி பண்ணி தர முடியும். இதை விட்டுவிட்டு நான் தான் பெரிய ஆள், என்னை முஞ்சதுக்கு ஆள் இல்லை, நான் அவனை மாரணம் பண்ணிடுவேன், அவனை பண்ணுவேன், இவனை பண்ணுன்னு ஊருக்குள்ளே நம்மளை பார்த்து பயப்பட விடக்கூடாது யாரையும். ஒரு மாந்திரியராக இருந்தால், அதாவது இந்த உலகத்தில் வாழ்கிறோம், வாழ்ந்ததுக்கப்புறம் எப்படி சாபம்ன்றது நமக்கு தெரியாது. இருக்கிற வரைக்கும் முடிஞ்ச அளவு நல்ல பேரை வாங்கிட்டு ஒரு முடிஞ்ச அளவு நான் எப்படி ஒரு 1000 இது வரைக்கும் நான் தப்பான வேலையை எடுத்து பண்ண மாட்டேன். நான் நேரடியாகவே ஃபோன்லேயே சொல்லிடுவேன், தப்பான விஷயம்னா என்கிட்ட வராதிங்க, நல்ல விஷயம்னா வாங்கன்னு சொல்லி. ஏன்னா நம்மளுடைய வரக்கூடிய எனக்கு 2 குழந்தைகள் இருக்குது, அதுகள் நல்லா இருக்கணும், நம்மளோட வரக்கூடிய சந்ததிகளும் நல்லா இருக்கணுன்றதுக்காக நம்ம அந்த அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து ஒவ்வொருவரும் அதே வழியை ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஃபாலோ பண்ணி இந்த கலையை கற்றுக்கங்க. அற்புதமான கலை. இந்த கலையெல்லாம் கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களை மிஞ்சுறதுக்கு ஆளே கிடையாது. எந்த இடத்துலையும் உங்களை மாந்திரியத்தினால் எவனாலையும் அடிக்க முடியாது, கட்டையும் முடியாது. கொடுக்கக்கூடிய கட்டு மந்திரங்கள்லேருந்து எல்லாமே நான் அனுபவித்து கொடுக்கக்கூடிய மந்திரம். மற்ற மாதிரி ஏட்டில் படித்து கொடுக்குறதில்ல. ஏட்டில் படித்தாலும் நான் அதோடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் அறிஞ்சு ஒவ்வொரு நாளும் பூஜைகள் பண்ணி ஒவ்வொரு இதுகளும் மயானம் அங்கே இங்கேன்னு உட்காந்து ஒவ்வொன்றையும் சித்தி பண்ணி இழுத்து பார்த்து இதில் என்ன பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ்னு ஃபில்ட்ரு பண்ணி அலசி கொடுக்கக்கூடிய மந்திரம் தான். பூரா அற்புதமாக வேலை செய்யும். உங்களை எந்த இடத்துலையும் எவனுமே அடிக்க முடியாது. இது வரைக்கும் நான் கட்டு போட்டு உட்காந்தே கிடையாது, எவனாலும் கட்ட முடியாது. அன்றைக்கி கூட கேரளாவில் வந்து ஒருத்தன் வந்திருந்தான் மை வாங்குறதுன்னு சொல்லிட்டு. கண்ணை அப்படியே உத்து உத்து பார்த்துக்கிட்டே இருந்தேன் அவனுக்கு 1/4 மணி நேரமாக. அவர் வந்து கட்டுறாராம் நம்மளை. இப்படி வாங்கிட்டு மையெல்லாம் வாங்கிட்டான். வாங்கிட்டு காசு விடுன்னா நான் ஊரில் போய் போட்டு விட்றேன் அப்படின்னா காசை வச்சுட்டு அப்புறம் போய் ஊர்லேருந்து நீ காசு போட்டுட்டு வாங்கிக்கன்னு சொன்னேன். எதுவும் பேசலாம், அப்படியே திரு திரு முடித்தேன். ஒழுங்காக ஓடி போயிரு, அவ்வளோதான். ஏன்னா வித்தக்காரங்க எல்லாம் வருவாங்க நிறையா. அப்போ அவனெல்லாம் ஜெயிக்கணுமே. அப்போ நம்மளோட வலுவேற்றணும் முதல்ல.
மாந்திரிகம் என்பது நம்மளை தன்னை வலுவேற்றி பிறருக்கு நம்ம வந்து பிரயோகம் பண்ண முடியும். அதை விட்டுட்டு இன்னைக்கு நாளே நல்லா கற்றுக்கிட்டேன், இதோட நான் அப்படியே பண்ணிடலாம், அப்படி பண்ணிடலாம், அப்படி பண்ணலாமான்னா நடக்காத விஷயம். மெருவேத்தனும் உருவேத்தனும், மெருவேற உருவேறு. அதை நல்ல வைரம் பாஞ்ச கட்டையை அவ்வளோ சீக்கிரம் உடைக்க முடியாது. பொசுக்குன்னு நம்ம பச்சையாக இருந்தால் பொசுக்குன்னு ஒடிஞ்சு போகும். அப்போ நம்ம லவக்குன்னு அறவே கடல். எனக்கு மாந்திரிகம் என்பது கடல். மாந்திரியமும் ஜோதிடமும் என்றைக்குமே கடல். கற்றுக்கிட்டே இருக்கணும். வாழ்க்கையில் கற்று முடிச்சா அம்புட படிச்சிட்டோம்னா தெரியாது. ஏன்னா ஒவ்வொரு 18 சித்தர்களுமே ஒவ்வொருத்தரும் அஷ்டகிரமத்தை தனித்தனியாக தான் பிச்சு போட்டிருக்கேன். இந்த ஆளுடைய இதை பார்த்தா அங்கிட்டு இருக்கு, இங்கிட்டு போட்டேன். ஓம் நமச்சிவாய இந்த நமச்சிவாயன்ற பஞ்சாட்சரத்தை பார்த்தா ஒன்று வசியத்துக்கும் வரும், ஒன்று ஸ்தம்பத்துக்கும் வரும், இன்னொன்று வித்வேசனத்துக்கும் வரும். அஷ்டகிரமத்துக்கு ஒவ்வொரு சித்தர்களும் ஒவ்வொரு மாதிரி தான் கொடுப்பேன். அப்போ அவங்களுடைய அனுபவத்தை பொறுத்து அவங்க வந்து அவங்க கொடுத்துருக்காங்க அதை. அதே மாதிரி ஒவ்வொருத்தரும் நல்ல எண்ணத்தோடு இருங்க, நல்லபடியாக அந்த கலையை பண்ணுங்க, நல்லபடியாக எல்லா பேரும் வாழ்க்கையில் முன்னேறணும்னு சொல்லி மனதார வாழ்த்துகிறேன். நன்றி. கிளாஸ்க்குள்ள போகலாமா?